குகையிலிருந்து படாத பாடுபட்டு தப்பித்து வந்த பிறகு இப்போது அலாவுதீன் தனது ஊதாரி பழக்க வழக்கங்களையும் கெட்ட நண்பர்கள் சகவாசத்தையும் கைவிட்டு விட்டான். பொறுப்பான பையனாக வளர்ந்து விட்டான். சிறிய மற்றும் பெரிய வியாபாரிகளை சந்தித்து பேச நகர சந்தைக்கு செல்வான். அங்கே விற்பனைக்கு வரும் நகைகளையும் வியாபார வழிகளையும் கவனித்தான். நாளடைவில் எந்த பொருள் மலிவானது, எதன் விலை உயர்ந்தது என்பது குறித்து அறிந்து கொண்டான். ஒரு நாள் காலை நகை வியாபாரிகளின் சந்தைக்கு அலாவுதீன் போய்க் கொண்டிருந்த வழியில் ஒரு அதிகாரி நின்று கொண்டு எதையோ உரக்கச் சொல்லிக் கொண்டிருந்தார். அலாவுதீன் அருகில் சென்று கவனமாக கேட்டான். நமது அரசர் அதிபர் சுல்தான் அவர்களின் உத்தரவுப்படி இங்குள்ள அனைவரும் தங்கள் கடைகளை சாத்திவிட்டு வீட்டுக்குச் செல்லுங்கள். இளவரசி பதர் அல் புதூர் சுல்தானின் மகள் நீராடும் குளியல் துறைக்கு வர இருக்கிறார். இங்கு யாரும் இருக்கக்கூடாது. விரைந்து செல்லுங்கள். இந்த உத்தரவை பொருட்படுத்தாத எவருக்கும் மரண தண்டனை அளிக்கப்படும். இது சுல்தானின் கட்டளை என்று அறிவித்தான். அலாவுதீனுக்கு இந்த அறிவிப்பை கேட்டவுடன் சுல்தான் மகளை காண வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. அவள் அழகு பற்றிதான் ஊரெல்லாம் ஒரே பேச்சு. எப்படியாவது அவளை பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அலாவுதீன் மனதில் பம்பரம் போல் சுற்றியது. இறுதியில் பொது நீராடும் குளியல் துறை கதவின் பின்புறம் ஒளிந்திருந்து அவள் முகத்தை குளிக்க வரும்போது பார்த்து விடுவது என்று முடிவு செய்தான். ஒரு கணம் தாமதிக்காமல் பொது நீராடும் துறையின் கதவுக்கு பின் ஓடிச் சென்று ஒளிந்தான். இவ்விடத்தில் அவன் ஒளிந்திருப்பதை யாராலும் காண முடியாது. இச்சமயம் மாளிகையை விட்டு புறப்பட்ட இளவரசி வீதிகள் வழியே குதிரையின் மீது வந்து கொண்டிருந்தாள். உள்ளே நுழைகையில் அவள் தன் முகத்தை மறைத்திருந்த மெல்லிய துணியை விலக்கினாள். சூரியனின் பிரகாசம் போல் அவள் முகம் ஜொலித்தது. முதல் முறையாக அலாவுதீன் இப்படிப்பட்ட பேரழகு மிக்க ஒருத்தியை பார்க்கிறான். பார்த்த உடனே காதலில் வீழ்ந்தான். பலமுறை இளவரசியின் அழகை பற்றி பலர் கூற கேட்டிருந்தான் அலாவுதீன். ஆனால் இப்போதுதான் இளவரசியை நேரில் காண்கிறான். சித்த பிரமை பிடித்தவன் போல் வீடு திரும்பினான். என்ன ஆயிற்று அலாவுதீன், இப்படி பிரமை பிடித்தவன் போல் வருகிறாய் என்று தாய் கேட்டார். அவனால் எதுவும் பேச முடியவில்லை. தன்னையே மறந்த நிலையில் இருந்தான் அலாவுதீன். இரவு உணவை தாய் கொண்டு வந்தார். அலாவுதீனுக்கு உணவும் பிடிக்கவில்லை. உனக்கு என்னடா ஆச்சு? உடல் ஏதும் சுகமில்லையா? மருத்துவரை அழைத்து வரவா என்று மகனின் நிலை கண்டு தவித்தார் அலாவுதீனின் தாய். அம்மா, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்கள். எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாம் என்றான் அலாவுதீன். ஓயாமல் அவனை சாப்பிட சொல்லி தாயார் வற்புறுத்தி வந்தார். கடைசியில் அவனும் கொஞ்சம் சாப்பிட்டான்.
பிறகு மெத்தையில் பொத்தென்று வீழ்ந்தான். படுத்திருந்தபடியே இரவு பொழுதையெல்லாம் இளவரசியின் அழகை பற்றியே நினைத்து கொண்டிருந்தான். தொடர்ந்து பகல் பொழுது முழுவதும் அவள் நினைவுகளிலேயே நீந்தினான். அவன் நிலை கண்டு பதற்றமடைந்த தாயார், உனக்கு என்னதான் ஆயிற்று? பதில் பேசு என்று மன்றாடினார். எனக்கு உடல் நலமாகத்தான் உள்ளது தாயே. நேற்று இளவரசி பதர்-அல்-புதுர் நீராடச் செல்லும்போது அவளை பார்த்தேன். அவள் அழகையெல்லாம் பார்த்து பார்த்து ரசித்தேன். என் இதயம் அவள் மீது காதல் கொண்டது என்றான் அலாவுதீன். அட பாவி பயலே, சுல்தானின் மகளை பார்த்தாயா? இதை வெளியே கூறிவிடாதே. உன்னையும் உன்னை பெற்ற குற்றத்திற்காக என்னையும் தூக்கிலிட்டு விடுவார்கள் என்று பயத்தில் புலம்பினார் அவனது தாய். சுல்தானிடம் இருந்து அவர் மகளை மணப்பெண்ணாக வென்றிடாத வரை எனக்கு நிம்மதி என்பதே இல்லை அம்மா என்று பெருமூச்சு விட்டான் அலாவுதீன். இதை கேட்டதும் அலாவுதீனின் தாய், இவனுக்கு பைத்தியமே பிடித்து விட்டது போல. பார்ப்பதே தவறு, மரண தண்டனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதில் நீ இளவரசியை மணமுடிக்கப் போகிறேன் என்கிறாய். ஐயோ, இதற்கு நீ முன்பு இருந்ததைப் போல் உதவாக்கரை பிள்ளையாகவே இருந்திருக்கலாம் என்றார். நான் பைத்தியம் இல்லை அம்மா. என் மனதை மாற்றும் பேச்சுக்கே இடமில்லை. இளவரசியை என் மனைவியாக்கியே தீருவேன் என்றான் அலாவுதீன். இப்படியெல்லாம் பேசாதேடா மகனே. அக்கம் பக்கம் உள்ளவர்கள் இவற்றையெல்லாம் கேட்டால் உனக்கு மூளை குழம்பிவிட்டது என்று நினைப்பார்கள். சுல்தானிடம் சென்று யார் தைரியமாக உன் காதலை பற்றி பேசுவது? இதை இப்படியே மறந்துவிடு மகனே என்றார் அலாவுதீனின் தாய். என் நிலையை பற்றி சொல்ல யார் வேண்டும் எனக்கு? அம்மா, நீ இருக்கும்போது என்று இடியை இறக்கினான் அலாவுதீன். அம்மா, நீங்களே தனியாக சென்று சுல்தானிடம் என் ஆசையை பற்றி கூறுங்களேன். நானும் உன்னை போல் பைத்தியம் என்றா நினைத்து கொண்டாய் இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு? நீ யார் என்பதை சிந்தித்துப்பார் அலாவுதீன். உன் தந்தை ஒரு ஏழ்மையான தையல்காரர். உன் தாயாகிய நான் ஏதோ சாதாரண குடும்பத்தில் பிறந்தவள். உன்னால் சுல்தான் மகளை மணமுடிக்க முடியுமா? அவள் தந்தை அவளை அந்தஸ்திலும் செல்வத்திலும் நிகரான ஒருவனுக்குத்தான் மணமுடித்துக் கொடுப்பார். அம்மா, போதும், நிறுத்துங்கள். இது குறித்து எல்லாம் நான் ஏற்கனவே யோசித்து விட்டேன். என் குறிக்கோளை அடையும் வரை எதுவும் என்னை திசை திருப்ப முடியாது என்றான் அலாவுதீன். உன்னை திருமண கோலத்தில் காண்பதே என் ஆசை மகனே. உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றால் ஏற்ற மணப்பெண்ணை நான் பார்த்து முடிக்கிறேன். ஆனால் அப்போது கூட அவர்கள் ஏதாவது சொத்து உள்ளதா, வியாபாரம் செய்கிறானா பையன் என்று கேட்பார்கள். அதற்கே என்ன பதில் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நம்மை போல் சாமானிய மக்களின் கேள்விக்கே என்னால் பதில் கொடுக்க முடியாத நிலை உள்ளபோது சுல்தானிடம் சென்று அவரது ஒரே மகளை எப்படி பெண் கேட்க முடியும்? எண்ணிப்பார் என்றார் அவனது தாய். என் இதய ராணியை வெல்லாவிடில் நான் சாவது உறுதி. அம்மா, நான் உன் ஒரே மகன், நினைவில் கொள் என்று பயமுறுத்தினான் அலாவுதீன்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே.